Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? எங்க சந்தோஷமா இருக்கிறோம்? பெரிய பிரச்சனையோடு இருக்கிறோம், உபத்திரத்தோடு இருக்கிறோம், போராடி கொண்டு இருக்கிறோம். காரணம் இல்லாமல் நிந்திக்கப்படுறோம், காரணம் இல்லாமல் தூஷிக்கப்படுகிறோம், பொய்யான குற்றச்சாட்டுகள் எங்கள் மேலே வைக்கிறாங்க. வாழ்க்கையில் ரொம்ப போராடி கொண்டிருக்கிறோம்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் உங்க கூட பேச போறார். இதே பாதையின் வழியாய் கடந்து போன ஒரு தெய்வ மனிதன் சொல்ற ஒரு வார்த்தை, 31ஆம் சங்கீதம் 12ஆம் வசனம், செத்தவனைப் போல எல்லாராலும் முழுவதும் மறக்கப்பட்டேன், உடைந்த பாத்திரத்தை போலானேன். எவ்வளோ ஒரு வேதனை பாருங்க, எவ்வளோ ஒரு வேதனை உள்ளத்துல இருந்தா இப்படிப்பட்ட வார்த்தை வெளியே வரும். செத்தவனை போல எல்லோராலும் முழுமையாய் மறக்கப்பட்டேன், உடைந்து போன யாருக்கும் உபயோகம் இல்லாத ஒரு பாத்திரமாய் இருக்கிறேன் சொன்னது தாவீது. ஆனா கர்த்தர் என்ன செஞ்சார் தெரியுமா? பல லட்சம் பேருக்கு பிரயோஜனம் உள்ள ஒரு அரசனாய் கர்த்தர் தாவீதை கொண்டு போய் நிறுத்தினார், உயர்த்தினார். என் தாசனாகிய தாவீதை நான் கண்டுபிடித்தேன், அவனை அபிஷேகப்படுத்தினேன், அவனை ஜாதிகள் மேல் ராஜாவாக வைத்தேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்வதை பார்க்கிறோம். என் அன்பு தேவ பிள்ளையே, என் அன்பு சகோதரனே, ஒருவேளை அந்த வார்த்தை கேட்கிற நீங்க மற்றவங்களால மறக்கப்பட்டிருக்கிறீங்களா? எங்க சொந்த பந்தங்களை நினைக்கிறது இல்லை பிரதர், எல்லாரும் எங்களை மறந்துட்டாங்க, எங்களை ஒதுக்கிட்டாங்க, யாருக்கும் எங்க மேல ஞாபகம் இல்லை, உடைஞ்சு போய் இருக்கிறோம், உள்ளம் உடைஞ்சு போய் இருக்குது, கண்ணீரை தவிர எங்க வாழ்க்கையில வேற ஒண்ணுமே நாங்க பார்க்கல, அவ்வளோ வேதனை இருக்குது. என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, உடைஞ்சிருக்கிற உன்னை உருவாக்குவார். எங்க வாழ்க்கையில ஊழியத்துல நாங்கள் நம்பின மனிதர்கள், உறவுகள் எங்களை கொச்சப்படுத்தி, எங்களை காயப்படுத்தி, எங்களை உடைத்து, எங்களை எழும்ப முடியாத அளவுக்கு எங்களை செய்திருக்கிறார்கள். யாரை நம்பணுமோ, யாருக்காக உழைச்சோமோ, யாருக்காக ஓடணுமோ, யாரை நேசிச்சோமோ அந்த மனிதர்களை கொண்டு பிசாசவன் எங்களை மூர்க்கமாய் தாக்கினான். ஆண்டவர் சமூகத்துல இரவெல்லாம் அழுதுருக்கிறோம், உடைந்து போய் கிடக்கிறோம். ஆனால் கர்த்தர் கைவிடலைங்க. உங்களையும் ஆண்டவர் கைவிட மாட்டார். ஒருவேளை இன்றைக்கு உடைந்த பாத்திரம் போல இருக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? உடைஞ்சு போய் கிடக்குறீங்களா? கர்த்தர் மீண்டும் உங்களை ஒரு அழகான பாத்திரமாய் உருவாக்கி, கனத்திற்குரிய பாத்திரமாய் உருவாக்கி தன் கரத்துல வைத்துக் கொள்ளுவார். சந்தோஷமா இருக்குதா உங்களுக்கு? தாவீது உடைஞ்சு போய் கிடந்தான். கர்த்தர் ஒரு நாள் வந்தபோது அதை அவனை உருவாக்கி தன் கரத்துல எடுத்து தேசத்தின் ராஜாவாக நிறுத்தினார். தன் இருதயத்துக்கு ஏற்றவனாய் வைத்து கொண்டார். உங்களையும் என்னையும் உடைந்து கிடக்கிற நம்மையும் கர்த்தர் அப்படியே மாற்றப் போகிறார், உருவாக்கப் போகிறார்.
சந்தோஷப்படுறீங்களா? ஜெபிக்கலாமா? கண்ணை மூடுங்க. இரக்கம் அன்பும் தயவும் நிறைந்த ஆண்டவரே, உடைந்து போயிருக்கிற எங்களை உருவாக்கும், கரத்தில் எடுத்து பயன்படுத்தும், கண்ணீரை துடையும். மனிதர்கள் மறந்து போகலாம், மறக்காத தேவன் நீர் இருக்கிறீர். அதுக்காய் நன்றி. ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென்.